ரசூலே, என்ன பண்ணுற?
நான் நிற்கிறேன்.
நிற்கிறியா? ரசூலி, சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன்.
சாய குடிச்சாச்சா?
ம் குனு.
என்னாச்சு, கண்ணில் ஏதோ விழுந்துட்டோ?
ஆ.
சரி ரசூலே, அப்போ இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ம் வாய்ப்பு கணக்கு.
கணக்கு அம்மா கேட்கட்டுமா? பதினாறில் மூணை கூட்டினா எத்தனை?
ஆ.
ஆறு.
பதினாறு.
பதினாறு.
பதினாறில் மூணு கூட்டினா பத்தொம்போது.
ஆ சரி.
ம்
முப்பத்தி ரெண்டில் அஞ்சை கூட்டினா?
ம் முப்பத்தி ரெண்டில் அஞ்சு கூட்டினா முப்பத்தேழு.
ஆ சரி. முப்பத்தி ஏழில் மூணை கழிச்சா?
ஆ. முப்பத்தேழில் மூணு கழிச்சாவா முப்பத்தி நாலு.
மூணை கழிச்சா? சூப்பராக கணக்கு சொல்லுதியே, அழகாக கணக்கு சொல்லுதீங்க தங்கக்குட்டி.
ம்
தங்கம் தங்கம், நான் உனக்கு கேட்கட்டுமா?
ம் ம்
கேட்கட்டுமா?
ம்
சரி, உனக்கு உங்கள் அம்மா பிடிக்குமா, என்னைய பிடிக்குமா?
ம் பெண்ணுமா.
பெரியம்மா தான் பிடிக்குமா? பொய் சொல்லாதே.
உண்மையாடி.
பொய் தானே?
உண்மையாடி.
உண்மையாட்டேவா? சரி, உங்கள் வாப்பா பிடிக்குமா, உங்கள் அம்மா பிடிக்குமா?
எங்கள் அம்மா.
ஏன்
எங்கள் அம்மா தானே என் வயிற்றுல வச்சிருந்துச்சு ஃபஸ்ட்டு.
அதனால பிடிக்குமோ?
ஆ.
ஏன் வாப்பா வைக்கலையா?
பாப்பா வச்சுருவேன். பாப்பா குழந்தை வயிற்றுல வச்சு அம்மா தான் வச்சுருக்கோம்.
அம்மா தான் வச்சுருக்குமா?
அம்மா தான் எதுவுமே ஆகிடும்.
அடியா, கை கொடு. சூப்பர்ல, செமையாக சொல்கிற.
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ம் இன்னைக்கு உங்கள் வீட்டில் குழம்பு என்ன?
எங்கள் வீட்டில் கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் ஆணம். சரி, பெரியம்மா கொண்டு வருவியா?
ம்
சரி, நான் உனக்கு கேட்குறேன், நீ வாப்பாவா பிள்ளைய வயிற்றுல வச்சிருந்துச்சி உம்மா தானே வச்சிருந்துற, அதனால உம்மா பிடிக்கும் நீயே.
ஆ
அப்போ நான் நானா உன்னையும் வச்சுருந்தேன் வயிற்றுல?
ஆ
ஆ, நானாக வச்சுருந்தேன்.
ஆம். இல்லை, எங்கள் அம்மா தான் வச்சிருந்துச்சு.
அப்போ என்ன எப்படி பிடிக்கும்?
ரெண்டு பேரும் பிடிக்கும்.
அப்போ சும்மா தானே சொன்னேன் என்னைய பிடிக்குன்ட்டு.
உண்மையாட்டி.
உண்மையாட்டு தானா?
ஆ உண்மையாட்டி தான், நிஜமாட்டி.
நிஜமாட்டா? சரில, I love you தங்கக்குட்டி.
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ம் கிளிக் பண்ணுங்க.
I love you.
Tata.
Tata.